Hello friends, welcome to Banus kitchen recipes. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மாதம்பட்டி ரங்கராஜ் சாரோட ரெசிபி வெள்ளை சோளம் பணியாரம் தான் செய்ய போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஐக்கான் பட்டன் பெல்லை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க ரெசிபி செய்ய ஆரம்பிக்கலாம். வெள்ளை சோளம் வாங்கிக்கோங்க, எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்கும். நான் இன்றைக்கி டம்ளரில் மெஷர் பண்ண போகிறேன். ஒரு டம்ளர் வெள்ளை சோளம் எடுத்துக்கோங்க. இந்த டம்ளரில் எல்லா பொருட்களையும் மெஷர் பண்ணிக்கோங்க. அரை டம்ளர் இட்லி அரிசி, அரை டம்ளர் உளுந்து, 1/4 ஸ்பூன் வெந்தயம், இதெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றி 4-5 வாட்டி கழுவிடுங்க, தண்ணி தெளிகிற வரைக்கும். 4-5 வாட்டி கழுவின பிறகு நல்ல தண்ணியை ஊற்றி 6 மணி நேரம் ஊற வைங்க. 6 மணி நேரம் கழிச்சு திறந்து பாருங்கள். அரிசி, உளுந்து, வெள்ளை சோளம்லாம் நல்லா ஊறிடுச்சு. இதை மிக்சிக்கு மாற்றிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிருங்க. அரைச்சிட்டு பவுலில் மாற்றி தேவையான உப்பு போட்டு கரைச்சி 8 மணி நேரம் புளிக்க வைங்க. இப்போ 8 மணி நேரம் கழிச்சு திறந்து பாருங்கள், மாவு புளிச்சிருச்சு. இப்போ இது இப்படியே இருக்கட்டும். ஒரு வாணலில் 3 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணி எண்ணெய் சூடானோடனே கடுகு உளுத்தம் பருப்பு அரை ஸ்பூன், கடலைப்பருப்பு 2 ஸ்பூன். கடுகு பொரிஞ்சு கடலைப்பருப்பு கொஞ்சம் கலரை மாறுற மாதிரி எண்ணெயில் ஃப்ரை பண்ணுங்கள். தேவையான அளவு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய் பொடி பொடியாக நறுக்கியது. வெங்காயத்தை லைட்டாக வதக்குங்க. கருவேப்பிலை கொஞ்சம், மல்லி இலை கொஞ்சம், பெருங்காயம் இதெல்லாம் சேர்த்து ஒரு செகண்ட் வதக்கிட்டு மாவில் ஆட் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பணியார பேனில் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுங்க. எல்லா குழியிலையும் எண்ணெய் சூடான உடனே மாவை எல்லா குழியிலும் ஆட் பண்ணுங்கள். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. மூடி போட்டு மூடி 2 நிமிஷம் அப்படியே விடுங்க. இப்போ 2 நிமிஷம் கழிச்சு திறந்து பாருங்கள். ஒரு பக்கம் வெந்துருச்சு, திருப்பி போடுங்க. இப்போ மறுபடியும் மூடிடுங்க. 2 நிமிஷம் கழிச்சு திறங்க. சோள பணியாரம் வெந்துருச்சு, எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க.
மாதம்பட்டி ரங்கராஜ் சாரோட ரெசிபி வெள்ளை சோளம் பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா டேஸ்ட்டாக கிறிஸ்பியாக நல்லா இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த பணியாரத்துக்கு எந்த சட்னி இருந்தாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதே போல் அடுத்த ரெசிபியில் உங்களை அனைவரும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.